வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக ஒரு முக்கியமான தகவல். pongal பரிசு தொகுப்புடன் பார்த்தீங்கன்னா ரொக்க பணம் 1000 வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சற்று முன் முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கையை அறிவிச்சிருக்காங்க. தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான pongal பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ஆண்டுதோறும் pongal பரிசு தொகுப்புடன் பார்த்தீங்கன்னா ரொக்க பணம் 1000 ரூபாய் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இது வரைக்கும் எந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்து வந்துட்டு இருந்த சூழ்நிலையில் சற்று முன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ரொக்க பணமாக 1000 ரூபாய் pongal பரிசு தொகுப்புடன் வழங்கப்படும் அப்படிங்கிற தகவலை அறிவிச்சிருக்காங்க. மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் ரொக்க பணமானது வழங்கப்படும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா வெளியிட்டுள்ள அறிக்கையில தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்கள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமை மிகு ஒரு பண்டிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த pongal திருநாளாம். இந்த நன்னாள் அனைத்து தொழில்களுக்கும் ஏன் மனித குலத்திற்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாக தமிழர்களாகிய அனைவருக்குமே கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த pongal பண்டிகையை முன்னிட்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை pongal பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த 2/1/2024 அன்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பார்த்தீங்கன்னா pongal திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்துமே தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. pongal பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் தமிழக அரசானது செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில pongal திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்களை தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்குமே 1000 ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்படும் அப்படிங்கிற தகவலை சற்று முன் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த pongal பரிசுடன் இந்த 1000 ரூபாய் பணத்தை அனைத்து ரேஷன் கடையிலுமே பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு முன்கூட்டியே இந்த 1000 ரூபாய் பணமானது மக்களிடம் சென்றடையும் அப்படிங்கிற தகவலையும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் pongal திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வழங்கப்படும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது இந்த மாதம் pongal திருநாளுக்கு முன்னதாகவே வங்கி கணக்கில் வைக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்துள்ளார். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.